மக்களே வணக்கம் மக்களே. அங்கே பாலாற்றின் அழகை ரசிக்கலான்னு வந்திருந்தேன். அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஜீவன் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக கிடக்குது. தெரியுதுங்களா? யாரோ பாவம் விட்டுட்டு போயிட்டுருக்காங்க. அது தனியாக உட்காந்து கத்திகிட்ருக்கு. தெரியுதுங்களா? அது நம்ம கிட்ட போக போக நல்லா கத்துது பாருங்கள். அது பாவம் ஏதோ உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன். தெரியுதுங்களா? என்னடா விட்டு போயிட்டாங்களா? நல்லா கத்துறான். என்னாச்சியா, விட்டு போயிட்டாங்களா? பாவங்க, இது யாரோ விட்டு போயிட்டுருக்காங்க. அது கருப்பாக இருக்கிறதுனால இருட்டில் ஒன்றுமே அடையாளமே தெரியல. ரொம்ப இருட்டிடுச்சுங்க. சரி, நம்ம இப்படியே விட்டு போயிடலாம் அப்படின்னு பார்த்தாலும் நாய்ங்க இது குணத்தில் நாய்ங்க இந்த சைடு வரும். நாய்ங்க வந்து கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அந்த குள்ளநரி நைட்டில் பார்த்திங்கன்னா குள்ளநரி வரும். இது ஏஞ்சி போகாதுன்னு நினைக்கிறேன். யாருன்னு தெரியல, பாவம் விட்டு போயிட்டுருக்காங்க. கொஞ்ச நேரம் இங்கே வெயிட் பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 6:40 ஆகுது. வெயிட் பண்ணுவோம், ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா வீட்டில் எடுத்துகிட்டு போய் வச்சுருப்போம். யாருன்னா வந்து கேட்டால் கொடுப்போம். ஓகேங்களா? ஓகே, வெயிட் பண்ணுறேன். வெயிட் பண்ணிவிட்டு யாருன்னா வந்து கேட்டால் பார்ப்போம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து அப்படி யாருன்னா எடுத்துகிட்டு போகும்போது உங்களுக்கு நான் அந்த வீடியோவும் போடுறேன். பாவம், இது உயிர் வந்து ஒரு உயிர் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் உயிர் அனாமத்தாக போகக்கூடாதுங்கிறதுனால கொஞ்ச நேரம் ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணுவோம். அவங்க சொந்தக்காரங்க, அவங்களோட சொந்தக்காரங்க வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அப்படி இல்லாத பட்சத்தில் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கு எதனா தண்ணி கிண்ணி கொடுக்க பார்ப்போம். ஏன்னா தண்ணி குடிச்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். தண்ணி கொடுப்போம், தழை கொடுப்போம், எல்லாம் கொடுப்போம். அதோட வீடியோவும் போடுறேன். மேயுதுங்க, பசியில் இருக்குன்னு நினைக்கிறேன். தெரியுதுங்களா? சாப்பிடுது பாருங்கள், அருமையாக சாப்பிடுது. பசியில் இருக்குன்னு நினைக்கிறேன். நடக்க முடியாதனால அப்படியே நிற்கிது. சின்ன குட்டி. ஓகே மக்களை, இங்கே வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணிட்டு யாரும் வரலன்னா வீட்டில் கூப்பிட்டு போய் வைப்போம். அவங்க ஓனர் வந்து கேட்கும்போது கண்டிப்பாக அதை கொடுத்துடலாம். அவங்க ஓனரோட சேர்த்து நான் வீடியோ போடுறேங்க. சேர்த்து வீடியோ, இந்த வீடியோ அந்த வீடியோ சேர்த்து போடுறேன். நன்றி மக்களே. மக்களை ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணோம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இருட்டிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம வெயிட் பண்ணால் இது வேலைக்கு ஆகாது. ஏன்னா இங்கேருந்து கிளம்புனா தான் வேலைக்கு ஆகும். ஏன்னா அதுக்கப்புறம் குள்ளநரி வர ஆரம்பிச்சிடும். அது நமக்கும் ஆபத்து, ஆட்டுக்குட்டிக்கும் ஆபத்து. அதான் ஆட்டுக்குட்டி கத்தின உடனே அங்கேருந்து எல்லாம் ஒரு 10-15 சேர்ந்து வந்துச்சுன்னா நம்மளால் சமாளிக்க முடியாது. அதனால் இங்கேருந்து கிளம்புறது தான் நல்லது. அதனால் நாங்கள் ஆட்டுக்குட்டி தூக்கிட்டு நான் கிளம்ப ஆரம்பிக்கிறேங்க. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் இருக்குது. 1 கிலோமீட்டர் இப்போ தூக்கிட்டு போனோம். ஆற்றுலேருந்து வீடு வரைக்கும் 1 கிலோமீட்டர் இருக்குது. மக்களை எடுத்துகிட்டு வந்தோடனே ஃபஸ்ட்டு வேலையாக அதுக்கு தண்ணி வச்சாச்சுங்க. தண்ணி வச்சோடனே அது நல்லா குடிக்குது பாருங்கள். நல்லா தாகம் தீர குடிச்சிருச்சு. அது பாருங்கள், மீண்டும் மீண்டும் மறுபடியும் மறுபடியும் குடிக்குது. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தண்ணியை வச்சாச்சுங்க. அதுக்கு தண்ணி குடிக்குது. அடுத்து தழை எதனா போடுவோம் சாப்பிட்றதுக்கு. சாப்பிடுதான்னு பார்ப்போம். நல்லா தண்ணி குடிக்குதுங்க. பாருங்கள், பக்கத்துலேயே சாணியெல்லாம் போட்டு வச்சிருச்சுங்க. வீட்டில் திட்ட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு சாணியெல்லாம் போட்டு விட்டுருச்சுங்க. நல்லா குடிக்குது. தெரியுதுங்களா? அது பாருங்கள், தொண்டைக்குழியில் தண்ணி இறங்க தெரியுது பாருங்கள். நல்லா ஒரு நல்ல விஷயம் தான் செஞ்சுருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக ஆனால் எனக்கு கெட்ட விஷயம் செஞ்சுட்டாங்க. பாருங்க, சாணியெல்லாம் போட்டு விட்டாங்க. அது வேறு கிட்ட முட்டுறதுக்கு வரான் பார்த்தீங்களா? நல்லது செஞ்சால் என்னென்னலாம் பண்ணுறான் பாருங்க. முட்டுறதுக்கு வராங்க. என்னடா டேய், எப்படி இருக்கா?
பாருங்க மக்களை, சாணியும் போட்டான், யூரினும் போயிட்டாங்க. வீட்டில் திட்ட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கான் பார்த்தீங்களா? பிளாக் கலரில் ஃபுல்லாக சாணி போட்டாங்க. வீடு ஃபுல்லாக அந்த வர இது போர்ட்டி ஃபுல்லாக சாணி போட்டு வச்சுருக்காங்க. எடுத்துகிட்டு வந்த கொஞ்ச நேரத்தில் எப்படி இருக்கான் பாருங்க ஆள். இப்போ நல்லா கொஞ்சம் ஆக்டிவ் ஆகிட்டான் பார்த்தீங்களா? எப்படி லேடிங்க இது, ஃபீமேல் கோட். பாருங்கள், அவங்க வீடு மாதிரி வந்து வீட்டு வாசலில் தூங்குறான், தெரியுதுங்களா? வீட்டு வாசலில் படுத்துட்டு இருக்கான் பாருங்கள். நல்லா ஜாலியாக படுத்துட்டான். கொசு தான் கடிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில.
மக்களை இங்கே பாருங்கள் மக்களை, அது பாட்டுன்னு வந்து தூங்குதுங்க. அவங்க வீடு மாதிரியே தூங்குதுங்க. இன்னும் புது இடத்துக்கு வந்திருக்கோம், ஒரு பயம் இல்லை, எதுவும் இல்லை, அது பாட்டு தூங்குது. அது பாருங்கள் எவ்வளோ அழகாக தூங்குது பாருங்கள். ஒரு ஃபீமேல் கோட்டுங்க இது. இந்த இது எப்படி இருக்குது பாருங்கள். அது பாட்டு நல்லா ஜாலியாக அவங்க வீடு மாதிரி தூங்குது. ஒரு பயமே இல்லை.
மக்களே, ஒரு நல்ல நியூஸு. அந்த ஆட்டோட ஓனர் வந்தார், அவர்கிட்ட அந்த ஆட்டுக்குட்டி குத்தாச்சுங்க.
நன்றி மக்களே.
நன்றிங்க.